அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வேதமளிக்கப்பட்டவர்களான ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கும் அடியார்க்கும் இடையே தடையில்லை, எனவே நீங்களே அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்வீர் என கூறவில்லை. இதன் மூலம் மார்க்கத்தில் வசீலா தேடுவது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான் என அறியலாம். மேலும் இத்திருவசனம் வஹியாக இறக்கப்படும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசீலா கூறுவது தவறு, ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு செய்திருக்கக்கூடாது என எந்த கருத்தும் கூறவில்லை. இதன் மூலம் மார்க்கத்தில் வசீலா தேடுவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று என தெளிவாகின்றதல்லவா? எனவே நபிமார்களின் பொருட்டாலும் அவர்கள் பின் வந்த மகான்கள் சாலிஹீன்கள் பொருட்டாலும் வசீலா தேடுவது இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான் என புரிகின்றது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்த அற்புதம் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பொன்னேடாகும். அவ்வற்புதம் உண்மைதான் என்பதற்கு அறிவியல் துறை நிலவில் பிளவு ஏற்பட்ட விரிசல் காணப்படுகின்றது என கூறுகின்றது. இவ்வற்புதம் அறிவுபூர்வமான முறையிலும் உண்மைதான். நமது கை விரல்களை ஒரு தளப்பரப்பை நோக்கி கோடிடுவது போல் அசைந்து கொண்டே இருந்தால் அத்தளப்பரப்பில் கோடு போன்ற அச்சு விழும். சாதாரண மனிதராகிய நமக்கே விரலில் மேக்னடிக் பவர் வெளிவரும்போது அகிலத்திற்கோர் அருட்கொடையாம் ஆன்மீக பேரொளியாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விரல் நுனியிலிருந்து அதிக சக்தி கொண்ட மேக்னடிக் பவர் வெளிவரும் என்பது மறுக்க முடியாத உண்மை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலவை நோக்கி கை அசைத்ததும் அவர்களின் கையினின்றும் வெளியான பவர்தான் நிலவை பிளந்தது என நமது சங்கைமிகு ஷேக் நாயகம் அவர்கள் அருளினார்கள்.